வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிக முக்கியமான பதிவு. தை மாதத்தில் இருக்கும் பீஷ்மாஷ்டமி பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் இன்றைய தினத்தில் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். பீஷ்மாஷ்டமி பற்றிய முழு விளக்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தைமாதம் 23/10/5125ம் நாள் 05/02/2025 புதன்கிழமை. அன்றைய தினம் பீஷ்மாஷ்டமி. இந்த பீஷ்மாஷ்டமி என்று புருஷர்கள் ஆண்கள் அனைவருமே என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய பதிவு. முதல்ல இந்த பீஷ்மா அஷ்டமி அப்படின்னா என்ன, அதை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் விளக்கமாக சொல்கின்றேன். நாம் அனைவருக்குமே பிதாமகராக இருக்கக்கூடியவர் பீஷ்மாச்சாரியார். மகாபாரத யுத்தத்திலே அவர் போர் புரிந்து கொண்டு இருக்கும் பொழுது அவர் தன்னுடைய அவருக்கு என்னன்னாக்கா தான் எப்போ நினைக்கிறாரோ அப்போத்தான் அவருக்கு மரணமானது கண்டிப்பாக நிகழும் அப்படின்னுட்டு அவர் ஒரு வரம் கொடுத்துருக்கார் சூரிய பகவானை. அப்படி இருக்கும் பட்சத்தில் பிதாமகர் பீஷ்மாச்சாரியார் யுத்தத்தில் உத்தராயண புண்ணியகாலமானது முடிய போகிறது. பங்குனி மாதம் கடைசி ஆயிடுத்து.
உடனே என்ன ஆகி போச்சுன்னாக்கா தட்சிணாயனமானது ஆரம்பித்தாச்சு. ஆனி மாதம் முடிஞ்சு தட்சிணாயனம் ஆரம்பிச்சுட்டு, அதாவது சித்திரை மாதத்துலேருந்து அவர் வந்து யுத்தம் பண்ணிட்டு இருக்கார். 3 மாதமாக பண்ணுறார். அப்போ பண்ணும்பொழுது அவருக்கு இந்த ஆனி மாதம் கடைசி நாள் அன்றைக்கி தான் அவருடைய பிராணனானது போகணும் அப்படின்னுட்டு ஒரு முடிவு எடுத்திருந்தார். ஆனால் அந்த வதமானது நடக்கும் பொழுது தட்சிணாயனமானது வந்து விட்டது, ஆடி மாதம் பிறந்து விட்டது. உடனே பீஷ்மாச்சாரியார் கேட்குறார் கிருஷ்ண பரமாத்மா கிட்டக்க, கிருஷ்ணா வாசுதேவா, இப்போ தட்சிணாயனம் பிறந்துடுத்து, அதனால் இந்த தட்சிணாயனம் பிறந்ததுனால எனக்கு வந்து மோட்சமானது என்னுடைய பிராணனானது போகக்கூடாது, உத்தராயணத்தில் தான் போகணும். இந்த 6 மாதம் வரைக்கும், ஆடி மாதத்துலேருந்து தை மாதம் வரைக்கும் என்னுடைய பிராணனை வந்து பிடிச்சி வைத்து கொண்டிருக்க வேண்டியது உன்னுடைய கடமை அப்படின்ட்டு சொல்கிறார். அதனால தான் அவர் அம்பு படுக்கையில் படுத்துட்டுருக்கார் 6 மாதம். இதுதான் வந்து நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருக்குமே 70 வயது, அந்த 70வது வயது வரும்பொழுது பீமரத சாந்தின்னு சொல்கிறது. ஏன்னா அவர் வந்து 72 வயசில் தான் அம்பு படுக்கையில் படுத்துட்டார். அதனால தான் அந்த பீமரத சாந்திங்கிறத நாம் எல்லாரும் செஞ்சுக்கணும்னு சொல்லிருக்கு தர்மசாஸ்திரத்தில். அப்படி இருக்கக்கூடிய இந்த பீஷ்மாச்சாரியார் உத்தராயண புண்ணியகாலம் தை மாதமானதை ஆரம்பித்த உடனேயே சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தமி திதியில் அவர் வந்து அஷ்டமி, சப்தமி முடிஞ்சு போச்சு, அஷ்டமி திதியானது வருது. அந்த அஷ்டமி திதியில் ரதசப்தமி அன்னைக்கு மறுநாள், ஏன்னா ரதசப்தமி அன்னைக்கு என்ன, சூரிய பகவான் பிறந்த தினம். அன்னைக்கு தேரை வந்து தன்னுடைய தேரை தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி நகர்த்துறார். அது ரதசப்தமி. அன்றைய நேரம் மறுநாள் மறுதினத்திலே எனக்கு மரணமானது இந்த மோட்சத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறார். அதன் பிரகாரம்தான் ஒவ்வொரு தமிழ் வருடமும் தை மாதம் உத்தராயண புண்ணியகாலம் தை மாதத்திலே வரக்கூடிய சுக்லபக்ஷ வளைபிறை அஷ்டமி திதியானது பீஷ்மாஷ்டமி, அவர் முக்தி அடைந்த நாள். ஆகவே இந்த பீஷ்மாச்சாரியாருங்கிறவர் எப்படி அவர் பிதாமகர் நைஷ்டிக நித்திய பிரம்மச்சாரி, இவருக்கு வந்த சந்ததிகளே கிடையாது. அதனால தான் பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு நாம் எல்லாருமே புருஷர்களாக பிறந்த, ஆண்களாக பிறந்த நாம் அனைவருமே, அதாவது தகப்பனார் இருக்கிறவாளும் சரி தகப்பனார் இல்லாதவாளும் சரி, அனைவருமே நமது பிதாமகராக இருக்கக்கூடிய பீஷ்மாச்சாரியாருக்கு அர்க்கியமானது விட வேண்டும். இந்த கர்மாவை வந்து செய்யறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, நாம் எல்லாரும் ஒரு வருஷ காலம் செஞ்ச பாப்பங்களானது நீங்குமா. ஆனால் இந்த பீஷ்மாச்சாரியாருக்கு நம்ம அர்க்கியம் விடாமல் இருந்துட்டோம்னா, அவருக்கு அர்க்கியம் விடலை அப்படின்னா நாம் வந்து அந்த வருஷத்தில், இந்த ஒரு வருஷத்தில் செஞ்ச புண்ணியங்களானது அனைத்துமே நீங்கி நம்ம செஞ்ச புண்ணியம்லாம் வீணாகிவிடும். எந்த புண்ணியமும் கணக்கில் ஏறாது. இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சத்தியத்துக்குன்னே தர்மத்துக்குன்னே வாழ்ந்தவர் பீஷ்மாச்சாரியார். அவர் அதை வந்து தனக்கு அதை பிரதிஜையாக செய்து கொண்டு கடைசி வரை தன்னுடைய தந்தைக்காக விவாகமே செய்யாமல், அதாவது திருமணம் செய்து கொள்ளாமல் பிரம்மச்சாரியாகவே தனது வாழ்க்கையை வாழ்ந்து முக்தியடைந்த நன்னாள்தான் இந்த பீஷ்மாஷ்டமி. ஆகவே புருஷர்களாக ஆண்களாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் அதிகாலையிலேயே ஸ்நானம் செய்துவிட்டு குளித்துவிட்டு நெற்றியிலே அவாவா விபூதி, கோபிசந்தனம், திருமண், அதாவது ஸ்ரீசூர்ணம் எதெல்லாம் இட்டுக்கணும்னு பார்த்துட்டுருக்காளோ அதெல்லாம் நெத்தியில் இட்டுண்டு சூரிய பகவானாக உதயமாகணும். அதாவது இப்போ 6:40 சூரிய உதயம். அந்த சூரிய உதயத்துக்கு அப்புறமா 6:40 மணிக்கு மேலே சந்தியாவந்தனம் பண்ணிவிட்டு பீஷ்மாஷ்டமி புண்ணியகால பீஷ்ம தர்ப்பணம் கரிஷ்யே அப்படின்ட்டு சங்கல்பம் பண்ணிட்டு தங்களது பூணலை வந்து நிவேதியாக, நிவேதினாக்கா மாலையாக போட்டுக்கணும். இப்போ வந்து அந்த மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரம் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். பீஷ்மாஷ்டமி பீஷ்ம தர்ப்பண அர்க்ய மந்திரம் பொறுமையாக சொல்கிறேன், நல்லா கேட்டுங்கோ. இதை சொல்லி நீங்களும் திருப்பி சொல்லி தான் அர்க்கியத்தை வந்து பூணில் மாலையாக போட்டுண்டு இந்த வரலை இப்படி வச்சுட்டு இப்படி விடணும். சுண்டி வரல் வழியால் விடணும். கை இப்படி இருக்கணும், சுண்டி வரலால் ஜலமானது போகணும். பீஷ்ம சாந்தனவோ வீரஹ சத்யவாதி ஜிதேந்திரியஹ ஆபிரத்பிஹி அவாப்னோது புத்திரபௌத்ரோ சிதாம் கிரியாம் பீஷ்மாய நமஹ. இதம் அர்க்யம் வைராக்ய பாதகோத்ராய சாங்கிருத்ய வியவராசய அபுத்ராய ததாம் யர்க்யம் சலிலம் பீமவர்ஷ்மணே பீஷ்மாய நமஹ இதம் அர்க்யம். கங்கா புத்ராய சாந்தாய சாந்தனோ ஆத்மஜாய ச அபுத்ராய ததாம் யர்க்யம் ஷலீலம் பீமவர்ஷணே பீஷ்மாய நமஹ இதம் அர்க்யம் அப்படின்னு இந்த மாதிரி 3 முறை இந்த மந்திரத்தை சொல்லி பீஷ்மருக்கு அர்க்கியத்தை விட்டுட்டு, இது எல்லாருமே பண்ண வேண்டியது தான். பூணல் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவளும் இதே மாதிரியே சொல்ல வேண்டியது தான். அப்படி பண்ணிவிட்டு பூணலை உபவீதமாக போட்டுங்கோ. போட்டுன்ட்டு ரெண்டு கையும் கூப்பிக்கிங்கோ. ரெண்டு கையும் கூப்பிண்டு அனேனா அர்க்யப்பிரதானேனா பீஷ்ம பிரியதாம் அப்படின்னுட்டு பீஷ்மாச்சாரியாரை பிரார்த்தனை பண்ணிக்கிங்கோ. இந்த மாதிரி கண்டிப்பாக எல்லாருமே செய்யணும் புருஷர்கள்லாம். ஏன் பெண்கள் செய்யக்கூடாது? அதாவது அவளும் செய்யலாம், செய்யறதெல்லாம் தப்புன்னு சொல்லவே இல்லை தர்மசாஸ்திரத்தில். ஆண்களாக இருக்கக்கூடியவர்கள் பூணலை வந்து மேலே போட்டுடணும், பெண்களுக்கு வந்து அதெல்லாம் எதுவும் கிடையாது. நேரவே இந்த மந்திரத்தை சொல்லி அர்க்கியம் விட வேண்டியது தான். அவளும் தாராளமாக அர்க்கியம் விடலாம். ஏன்னா அவளும் வந்து செஞ்ச பாபங்களானது போய் தொலையும். இதில் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லியிருக்கு இந்த பீஷ்மாஷ்டமி. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து நமது பிதாமகராக இருக்கக்கூடிய பீஷ்மாச்சாரியாருக்கு அர்க்கியத்தை விட்டு நமது பாபங்களை எல்லாம் போக்கிக் கொண்டு புண்ணியத்தை இருமடங்காக்கிக் கொண்டு தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.